மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டாக்கில் பணம் இல்லாததால் பத்துக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் திருப்பி அனுப்பப்பட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. மதுரையில் இருந்து திருநெல்வேலி மார்க்கமாக பத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இந்த பேருந்துகள் கப்பலூர் சுங்கச்சாவடி வரும்போது சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஃபாஸ்டேக்கை ஸ்கேன் செய்தபோது பணம் இல்லை என்பது தெரியவந்தது. இதனையடுத்து பத்துக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் திருப்பி அனுப்பப்பட்டு இருபது கிலோமீட்டர் சுற்றிச் சென்ற அவல நிலை ஏற்பட்டது. தமிழக சட்டமன்றத்தில் வாயால் வடை சுடும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தனது துறையை எப்போதுதான் கோமாவில் இருந்து தட்டி எழுப்புவார் என பயணிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அசோக் நகர் பகுதியில் புதிதாக மதுபான கடை மற்றும் பார் தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அசோக் நகர் பேருந்து நிலையம் அருகே டாஸ்மாக் மதுபான கடையை திறக்கக்கூடாது என கடந்த ஒரு மாதமாக பொதுமக்கள் பலமுறை மனு கொடுத்த போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதுபான கடை அமைப்பதற்கான பணிகளை அரசு தொடங்கியது. இதனை கண்டித்து புதுக்கோட்டை அறந்தாங்கி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மக்களின் போராட்டத்தை அடுத்து விடியா அரசின் வருவாய்த்துறையினர் மதுபான கடையை திறக்க மாட்டோம் என பின்வாங்கினர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ராமநாதபுரத்தில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகளும் நங்கூரமிட்டு கரையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள சுழல் காற்றின் வேகமானது அதிகபட்சமாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை இருக்கும் என்பதால் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தமிழக மீன்வளத்துறை எச்சரித்திருக்கிறது. இதையடுத்து மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நேரடி மீன்பிடி தொழிலாளர்களும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி சார்பு தொழிலாளர்களும் வேலை இழந்துள்ளனர். இதனால் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு மீன்பிடி தொழில் சார்ந்த வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது.